இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய இந்த பூச்சி தொல்லைகள், கரப்பான்பூச்சி, பாச்சான், பழக்கொசு, கொசு, இந்த தொல்லைகளை அகற்றக்கூடிய ஒரு இது நம்ம உங்களுக்கு ரெண்டு மாதிரி சொல்லி காட்டியிருக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே, அதோட சேர்த்து ஒரு சிம்பிளான கிளீனிங் டிப் இருக்குது, கிச்சன் டிப் இருக்குது. இப்போ வீடியோவில் போகலாமா? Welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? டிப் நம்பர் 1, இப்போ நம்ம கடையில் கூட நம்மளுக்கு வந்து ஐஸ் பெட்டிகளை வச்சு தான் நம்மளுக்கு வந்து பால் கொடுக்குறாங்க. நம்ம வீடாக இருந்தால் பிரிசர்வுளுக்கு வைப்போம், கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா, இல்லைன்னா ஃப்ரிட்ஜுகளுக்கு வச்சுருப்போம். எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்கப்பா. ஊற வச்சு அந்த ஜில்லா போன அப்புறம் நீங்கள் பாலை காய்ச்சிங்க. உங்களுக்கு வந்து பால் காய்ச்சுற டைமும் உங்களுக்கு மிச்சப்படும். அதே நேரத்தில் நம்மளோட கேஸும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம பாலை காய்ச்சறதுக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் முன்னாடி இந்த வேலையை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வேலை முடிஞ்சு போயிடும். சீக்கிரமாக நம்ம டீ காஃபி போட்டுடலாம். ஓகே, இப்போ பார்க்குற டிப்பு வந்து கரப்பாம்பூச்சி, பல்லி, பாச்சான், அப்புறம் வந்து பழக்கொசு, அப்புறம் வந்து சில பூச்சிகள்லாம் நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த கடுகை வச்சு இன்னும் ரெண்டு பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து சீப்பான பொருள் தான் இது. நம்ம கிச்சனில் இருக்கிற பொருள் தான் கடுகு. ஓகேயா, நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் போடுங்கப்பா. சின்ன ஸ்பூனாக இருந்தால் 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் போடுங்களேன். ஓகே, போட்டுக்கிறேங்க. போட்டு இதில் வந்து இன்னும் 2 பொருளை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். 2 பொருள், ஒன்று வந்து பேக்கிங் சோடா, ஆப்பச்சோடா, இன்னொன்று வந்து சாப்ளின், அதாவது கம்ஃபர்ட். ஓகே, அது ஒரு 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 கரண்டி ஊற்றினீங்கன்னா போதும். 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுங்க. சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம என்ன போட வேண்டியது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இல்லைன்னா அது மூழ்கிற அளவுக்கு கம்ஃபர்ட் ஊற்றிக்கிறேங்க. மூடியில் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கா மூடி ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு வாளிக்கு நம்ம எவ்வளோ ஊற்றுவோம் அந்த அளவுக்கு உள்ளது போட்டால் போதும். நான் வந்து ஒரு 2 ரூபா பேக்கெட்டு மட்டும் நான் போடுறேன். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு இந்த கரப்பாம்பூச்சி பல்லிலாம் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல வைக்கலாம். ஆனால் எரிக்க நம்மளுக்கு ஒரு இடத்துல வராது, நிறைய இடத்துல நம்மளுக்கு வரும். ஆமாம் தானே? அப்படி இருக்கையில் நீங்கள் என்ன செய்யணும், குட்டி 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 டப்பாவில் போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குட்டி குட்டி டப்பாவில் போட்டு அந்த மூடியிலையும் ஓட்டை போடணும். அப்படி மூடியில் ஓட்டை இல்லைன்னா அலுமினியம் பேப்பர் ஏதாவது போட்டு நல்லா லப்பர் பென் போட்டு கட்டிட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடலாம், 2 ஸ்பூன் வைக்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு வச்சுக்கிறோங்க. மூடியலுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஓட்டை போட்டுக்கிறணும். கடுகு, ஆப்பச்சோடா, அப்புறம் வந்து கம்போர்ட் சாப்பில், இந்த 3 சேரும்போது நம்மளுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய தன்மை இந்த 3 பொருளுக்குமே இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு பாச்சான், கரப்பாம்பூச்சி, பழக்கொசு, பல்லி இதெல்லாம் வர விடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த 3 பொருளுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக செய்யுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அந்த மூடியில் மட்டும் கொஞ்சம் ஓட்டை போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் துவாரத்தை கொஞ்சம் அடுப்பில் லேசாக காட்டி ஓட்டை போட்டுக்கிறோங்கப்பா. ஓகேயா, இது கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வரைக்குமே நல்லாவே இது வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் அதை எடுத்து கழுவிட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதிக காசு கொடுத்து நீங்கள் வந்து கெட்ட பாக்டீரியாக்கள் போடுறதுக்கு எதுவும் வாங்க வேண்டியதில்லை. அதே மாதிரி நம்மளுக்கு அதே நேரத்தில் நம்மளுக்கு கெட்ட பாக்டீரியாக்களும் இதில் போகுது. அப்புறம் கரப்பாம்பூச்சி, பல்லி, பாய்ச்சான் அது அந்த தொல்லைகளும் நம்மளுக்கு இருக்க மாட்டேங்குது. இது வந்து நல்லா ஒரு ஒர்க் அவுட் ஆகுது. கண்டிப்பாக தைரியமாக செய்யுங்க. இதை மாற்றி வைக்கிறதா உங்களுக்கு மறுபடியும் வீடியோ எடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்ம வேறு ஏதாவது கரப்பாம்பூச்சி பல்லிக்கு ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வைக்காதீங்க, வைக்காத இடத்துல வைங்க. இப்போ நம்ம வந்து பாத்ரூமில் வைக்கணும். ஏன்னா பாத்ரூமில் வந்து கெட்ட பாக்டீரியாக்களை உற்பத்தி பண்ணுற இடம், அதனால் நீங்கள் அதில் வச்சுருங்க. அப்புறம் வாசத்துக்கு கூட அந்த ஸ்பாஞ்சில் வந்து கம்ஃபர்ட் ஊற்றி வச்சுருக்கேன், அதுவும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. அப்புறம் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வைக்க முடியுமோ குட்டி குட்டி டப்பாவில் போட்டு வைங்கப்பா. சரியா வச்சுக்கிறேங்க. எக்ஸ்ட்ரா கூட்டிக்கிறங்க, இல்லை குறைச்சிக்கிறங்க. இது ஏற்கனவே போன வீடியோவில் உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன். இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. நம்ம மேசையில் பல்லி வந்து எதுவுமே இல்லை. ஆனால் அந்த வாசம் இன்னும் நல்லாவே இருக்குது. மறுபடியும் நான் வந்து மேசைக்கு அடியிலே வச்சிடுறேன். ஓகேயா, அடுத்த தடவை மாற்றிக்கிடுவோம். உங்கள் டாய்லெட் வந்து விடாப்பிடியான அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எதையும் டிஐஒய் ஏதாவது சொந்தமாக எதுவும் செய்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இருக்க நம்ம டாய்லெட் கிளீனர் ஏதாவது வச்சுருப்போம், ஏதாவது ஒரு பேரில் வச்சுருப்போம். இந்த பேர் தான் அந்த பேர் தான் இல்லை. உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை போட்டு ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக உப்பையும் போட்டுருங்க. உப்பு போட்ட இது வந்து நம்மளுக்கு வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. கொஞ்சமாக உப்பையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே தேய்ச்சி விட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவை தேய்ச்சி விட்டுட்டு ப்ளஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுடைய டாய்லெட் நல்லா க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டைம் இல்லாதவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கப்பா. ரெண்டாவது சரியான உப்புக்கரை ரொம்ப வாடைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் கடையிலேருந்து இது வாங்கினது தான். என்ன நேமாக இருந்தாலும் பரவாயில்ல, டாய்லெட் கிளீனருக்கு நீங்கள் எந்த பேர் வேணாலும் வாங்கி இந்த மாதிரி ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு பொடி கொஞ்சோண்டு உப்பை மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறேங்க. ஓகேயா, பண்ணி நீங்கள் போட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா நல்லா பளிச்சு பளிச்சுன்னு போயிடும். அதனால துர்நாற்றங்களும் உங்களுக்கு போயிடும். கெட்ட பாக்டீரியாக்கள் இருந்தாலும் இந்த உப்புக்கு ஆட்டக்கூடிய தன்மை இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து வந்து நம்ம ஆரஸ்பதியை வச்சு கொசுக்களை எப்படி விரட்டலான்னு பார்க்கலாம். ஓகேயா, அது வந்து ஒரு டப்பா எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு 100 மில்லி தண்ணி ஊற்றுங்கப்பா. உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிறங்க. அதுக்கப்புறம் ஆரஸ்பதி தைலத்தை எடுத்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் விட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. நம்ம எப்படி வேது பிடிப்போம் அதே தான். இதை வந்து நம்ம வேது பிடிக்கிறது இதை ஊற்றி சுடுதண்ணி வச்சு வேது பிடிப்போம். இல்லைன்னா வேது பிடிக்கிற ஏதாவது மருந்தை வச்சு வேது பிடிப்போம். ஆமாம் தானே? இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது சாதாரண தண்ணி தான், பைப் தண்ணி. அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஸ்ப்ரே பண்ணுறது மாதிரி வச்சுக்கிறேங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துல கொசு வருதோ, கதவு ஓரம், கதவு, டாய்லெட்டு எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் அன்றைக்கி ராத்திரிக்கு ரொம்ப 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 நிம்மதியாக நீங்கள் தூங்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கப்பா. நான் இன்றைக்கி கூட இதை செய்யத்தான் செஞ்சேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க.
எந்தெந்த இடத்துல உங்களுக்கு கொசுக்கள் வருதோ அந்த இடத்துல நீங்கள் 6 மணிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்களேன். உங்கள் வீட்டுக்குள்ளே கொசுவே வராது. முக்கியமாக திரை துணி உள்ளுக்கெலாம் வந்து நிற்கும். அதுலலாம் நீங்கள் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. இந்த வாசம் நம்மளுக்கு நல்லா சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் வந்து நல்லா அதில் நனைச்சி ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் தொங்க விட்ருங்க. கிச்சனாக இல்லை கொல்லை பக்கமாக இல்லை டாய்லெட்டாக ஏதாவது ஒரு இதில் தொங்க விட்டீங்கனாலும் உங்களுக்கு இந்த வாசத்துக்கு வந்து உங்களுக்கு கொசுக்கள் வராது. ஃபேன் இருந்தால் கூட ஃபேனில் கூட நீங்கள் தொங்க விடலாம். ஓகே, நீங்கள் ஹாலில் டிவி பார்க்குற இடத்துல டேபிள் ஃபேன் இருந்தால் கூட இதை அப்படியே டேபிள் ஃபேனை வந்து அந்த கம்பியில் விட்டு அதை அப்படியே தொங்க விட்டிங்கன்னா அந்த ஃபேன் வரும்போது அந்த வாசம் வந்து படும். இதனால் உங்களுக்கு வந்து கொசுக்கள் வந்து கடிக்கிறது உங்களுக்கு கடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகேயா? அதுக்கப்புறம் நம்ம வந்து இயற்கையாக அரிசி களைஞ்ச தண்ணி, கிரைண்டர் கழுவுன தண்ணியெல்லாம் நம்ம வந்து தூக்கி தான் கீழே ஊற்றுவோம். ஓகே, இதை வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிறோங்க. உங்கள் மரங்கள், செடிகள், எந்த வகையான செடிகளாக இருந்தாலும் சரி, அதுகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி காவாலி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு வாளி தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய செடி கண்டு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இந்த எந்த செடிகளும் கொடுக்கணும் இல்லை, பூக்கள் செடி, காய்க்கிற செடி, காய்கறி செடி, கீரை செடி, பழங்கள் செடி, எல்லா செடிக்குமே நீங்கள் கொடுக்கலாம். இது நல்ல ஒரு மினரலு. ஆனால் புளிக்க வச்சு தான் நம்ம கொடுக்கணும். புளிக்காமல் கொடுக்கக்கூடாது, புளிக்க வச்சு கொடுக்கணும். ஒரு நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு புளிக்க வச்சு மறுபடியும் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து காவாலிக்கு வந்து முக்கால்வாளி தண்ணியை சேர்த்து நீங்கள் உங்கள் செடிகள், மரங்கள் எல்லாத்துக்கும் கொடுங்களேன். உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். நல்லா ஒரு மினரல் சத்து அதில் உங்களுடைய மண்ணில் வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமான ஒரு இது உற்பத்தி ஆகும். அதோட சேர்த்து பூக்கிற செடிகளுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து வெங்காயத்தூள்லாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி தானே போடுறோம். அந்த வெங்காயத்தூளெல்லாம் நல்லா ஒரு டப்பாவில் ஊற வச்சுருங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் சின்ன டப்பாவில் ஊற வைங்க, நிறையா இருந்தால் பெரிய டப்பாவில் ஊற வைங்க. ஊற வச்சு அதையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரோஜாப்பூ செடிக்கெலாம் நீங்கள் கொடுங்களேன். உங்களுக்கு சூப்பராக நல்லா ரோஜாப்பூலாம் நல்லாவே பூக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இன்றைக்கி போட்ட பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனாக இருக்கும் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள்.
மீண்டும் சந்திப்போம்.